இந்த மாநிலத்திற்கு இவ்வளவு நிதி என்று முடிவு செய்யப்படும். அந்த ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதியில மூவாயிரம் கோடி ரூபாய் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நிறுவுவதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு தலைமைச் செயலர் கடிதம் கொடுத்தாச்சு. மாநில அரசு கல்வித்துறை அதிகாரிகள் ஒப்புதல் கொடுத்ததுனால் அந்த ஆறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது. இப்ப என்ன சொல்றீங்க? அந்த மூணாயிரம் கோடி திட்டத்தை மட்டும் நாங்க செயல்படுத்த மாட்டோம், மீதி மூணாயிரம் கோடி கொடுங்க அப்படின்னா இது என்ன அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கணக்கா? மத்திய அரசினுடைய கணக்கு. மத்திய அரசு கணக்கு எப்படி போடுகிறது, திட்டத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்று வரைமுறை இருக்கின்றது. எஸ்எஸ்ஏ திட்டத்தை முழுசா நீங்க ஏத்துக்கிட்டு கடிதம் கொடுத்துட்டீங்கன்னா எஸ்எஸ்ஏ திட்டம் முழுசா அமல்படுத்தினா ஆறாயிரம் கோடி ரூபாய், அதுல ஒரு பங்கு நிறைவேற்ற மாட்டோம், இரண்டு பங்கு நிறைவேற்ற மாட்டோம் என்றால் கொடுப்பதற்கு எந்த ஷரத்திலும் இடம் கிடையாது. இன்னொன்னு கேட்கிறோம் நாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் முப்பத்தி நாலு அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் எழுபத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள், உங்க வாரிசுகள்ல ஒரே ஒருத்தர் இருமொழி கொள்கையில படிக்கிறதுக்கான ஆதாரத்தை காட்ட முடியுமா? உங்க வீட்டு பிள்ளைங்களா மட்டும் மும்மொழி கொள்கையில பிரைவேட் ஸ்கூல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கணும், அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இருமொழி கொள்கை படிக்கணும்னா இங்க யாரு கொள்கையை திணிப்பது அப்படின்றத மக்கள் முடிவு செய்ய வேண்டும். முதலமைச்சருடைய சொந்த மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல புதிய கல்விக் கொள்கை ஏற்கனவே அமலாயிடுச்சு. சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் மும்மொழி கொள்கை கடந்த முப்பது ஆண்டுகளாக அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கு. அப்போ முதல்வர் நடத்தக்கூடிய பள்ளியில மட்டும் மும்மொழி கொள்கை, அங்க வருடத்திற்கு லட்சக்கணக்கில் ஃபீஸ் கொடுத்து படிக்கிறவங்களுக்கு மும்மொழி கொள்கை இருக்கு. ஆனா அரசாங்கத்துல ப- பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டு மொழி கொள்கையா? இதற்கு பதில் சொல்லட்டும். புதிய கல்விக் கொள்கைக்கு சைன் போட்டீங்கன்னா கல்வி நிதி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, அவ்வளவுதான். இதுல ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. தமிழ்
சார், அண்ணா அறிவாலயத்தில் வந்து செங்கலை எடுத்துருவோம் உருகிறோம் அப்படின்னு அண்ணாமலை டயலாக் பேசியிருக்காரு. அந்த டயலாக் என்ன சார்?
அதாவது திமுக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பேசுறாங்க, எதுகை மோனையா பேசுவாங்க. ஆர்எஸ்எஸ் அழிச்சிருவோம், பிஜேபி இனிமே தமிழகத்துல கால் ஊன்றவே விட மாட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இல்ல வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸோட செல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். இப்போ செங்கலை போய் உருவோம்னா உடனே அண்ணாமலை புல்டோசர் எடுத்துட்டு போய் அண்ணா அறிவாலயத்துல எல்லாத்தையும் இடிச்சுட்டு செங்கலை எடுத்துட்டு வருவாருன்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களை மக்களிடம் எடுத்துரைத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வராம பண்ணுவோம் அப்படின்றத அதனுடைய பொருள். சிதம்பரம் அவர்கள் கிட்ட மீண்டும் நான் கேட்கிறேன், புதிய கல்விக் கொள்கையில இந்தி கட்டாயம்னு எங்கேயாச்சும் சொல்லியிருக்குன்னு ஒரு வரியை நீங்க காமிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்ற எதா இருந்தாலும் நாங்க கேட்கிறோம். அப்படி உங்களால காண்பிக்க முடியவில்லை என்றால் உங்கள் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோருகிறீர்களா அப்படின்றதான் உங்களுடைய கேள்வி. சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சரா இருக்கும்போது ஹிந்தி திவஸ் அப்படின்ற ஒரு ஒவ்வொரு வருடமும் ஒரு நாள் கொண்டாடப்படும். மூன்று முறை அந்த இந்தி திவஸ்ல பேச்சு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இந்தியா முழுக்க இந்தி பேச கற்றுக்கொள்ள வேண்டும். சிதம்பரம் பேசியிருக்காரா இல்லையா? சிதம்பரம் பேசியிருக்காரா இல்லையா? தமிழகத்தை சேர்ந்தவர் தானே, இந்தியை எதிர்க்கிறவர் தானே, ரெண்டு மொழி வேணும்னு சொல்றவர் தானே. அப்ப உள்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் பேசிய உரையில் இந்தியை இந்தியா முழுக்க அனைவரும் பேச கற்றுக்கொள்ள வேண்டும், இந்தி எல்லாரும் பேசுறதுக்கு எவ்வளவு கோடி நிதி வேணாலும் ஒதுக்குவதற்கு தயாராக இருக்கிறோம், ராஜபாஷா திவஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரா இல்லையா? அந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கட்டுமா? இவ்வளோ நியாயம் பேசுறவரு அன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமைச்சரா இருக்கும்போது என்னுடைய கொள்கைக்கு இது ஒத்து வராது, இந்த பேச்சை நான் பேச மாட்டேன்னு பேப்பரை தூக்கி வீசிட்டு போயிருக்கணுமா வேண்டாமா? வெட்கமே இல்லாம அன்னைக்கு இந்தியில பேசுனீங்க, இந்திய இந்தியா முழுக்க கொண்டு வருவேன்னு பேசுனீங்க. இன்னைக்கு யார்கிட்ட நாடகம் போடுறீங்க? அந்த இந்தி பேச்சு பேசுனதை இப்ப நாங்க போடுறோம் எங்க சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல. சிதம்பரம் இந்தியா முழுக்க இந்தியை கட்டாயம் எல்லாரும் படிக்க வேண்டும் அப்படின்னு பேசுனதை நாங்க போடுறோம். ஏன் பேசுனீங்கன்னு நீங்க போய் கேள்வி கேளுங்க. அப்ப பேசுனது தப்புனா மன்னிப்பு கேட்பீங்களான்னு கேளுங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எங்க கிட்ட கேள்வி கேட்க சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம்.
தேர்தல் வாக்குறுதியில் நதி நீரெல்லாம் இணைக்கணும் அப்படின்ட்டு எப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தியா முழுவதும் இணைக்க வேண்டாம், ஒரு மாநிலத்துல இதை இரண்டு நதிகளை கூட இதுவரை இணைக்கவே இல்லை.
அதாவது கிருஷ்ணா கோதாவரி திட்டமாகட்டும், மகாராஷ்டிரா குஜராத் மத்திய பிரதேசமாகட்டும், ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவாகட்டும், கடந்த பதினோரு ஆண்டுகள்ல ஏற்கனவே பல்வேறு நதிநீர் இணைப்பு திட்டங்கள் சிறிய சிறிய வகையில செயல்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா, எந்த திட்டத்துக்கும் ஒரு தொலைநோக்கு பார்வைன்றதே கிடையவே கிடையாது. இப்போ நிதி பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னு பேசுறீங்க. சென்னை விமான நிலையத்திற்கு இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசினுடைய பங்கு நிதி கொடுப்பதற்கு மூன்று வருஷமா தயாரா எடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் கேட்டு வாங்குனீங்களா? இல்ல கேட்கவாச்சு செஞ்சீங்களா? ஏன் கேட்கல? நிலம் கையகப்படுத்துவது கூட துப்பு இல்லை. தமிழகம் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு திட்டம் நதிநீர் இணைப்புக்கு எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு ப்ரொபோசலை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போனதா ஒரு ரெக்கார்டு காமிக்க முடியுமா நம்ம? அதனால எந்தெந்த மாநில அரசாங்கங்கள் ஒத்துழைப்போடு தொலைநோக்கு பார்வையோடு நதிநீர் இணைப்புக்கு என்னென்ன கோரிக்கைகளை மத்திய அரசாங்கத்திடம் வைக்கின்றதோ உடனடியாக அது செயல்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. தமிழகம் அதையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
சார், தமிழ்நாட்டில் பெரியார் வந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு இதாக இருக்கு. பெரியார் நல்லவரா கெட்டவர்?
<laughs> எந்த ஒரு தலைவரும் வந்து ஒரு கோட்டுல நல்லவர் கெட்டவர் அப்படின்னு வச்சுக்க முடியாது. சமகாலங்கள்ல அவர் வாழ்ந்த போது சொன்ன தத்துவங்கள் சில விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், அதை ஏத்துக்கலாம். அதுக்குன்னு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தெய்வம் மாதிரி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாங்க தயாரா இல்லை. தீமை நாங்க மக்கள் கிட்ட கொண்டு போறோம், மக்கள் முடிவு செஞ்சுக்கிட்டோம் அவர் நல்லவரா கெட்டவரான்னு சொல்லிட்டு.